தமிழரசு கட்சியோட ஆதரவு இன்றி எந்த அரசாங்கத்தாலையும் இன்றும் இலங்கையை வழிநடத்த முடியாது. தமிழரசு கட்சிங்கிறது இலங்கை வரலாற்றில் ஒரு அழிக்க முடியாத ஒரு சக்தி. இந்த கட்சி பல நேரங்கள்ல வடகிழக்கு மக்கள் மாத்திரம் இல்லாம முழு இலங்கை நாட்டு மக்களுக்கும் நன்மை நடக்கணும்னு பல கொள்கை தீர்மானங்கள்ல சரியா வழி நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தந்தை செல்வா பத்தி சொல்லும்போது 898ஆம் ஆண்டு அவர் மலேசியாவில் பிறந்து அவரோட 4 வயதுல இலங்கைக்கு வந்து தொடர்ந்து அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்து அவருடைய இறுதி மூச்சு வரை இந்த மக்களை நல்வழியில முன்னெடுத்து அவங்களுக்கு தேவையான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கணும், ஒரு தனி நாடு மூலியமா இந்த பிரச்சனைகள் தீராதுங்கிறத முழுமையா அவர் நம்பினார். ஒற்றுமையா இது நம்ம நாடு, வடகிழக்கு மட்டும் இல்லை முழு இலங்கை எங்களுக்குள்ள நாடுங்கிற கொள்கையில அவர் இருந்து இன்னைக்கு அவர் ஒரு 47 வருடங்கள் அவர் மறைந்தாலும், எனக்கு தெரிஞ்சு இப்பெல்லாம் தலைவர்கள் மறைந்தா ஒரு வருஷம் ஞாபகம் வச்சிருப்பாங்க, 2 வருஷம் ஞாபகம் வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். 47 வருடங்கள், கிட்டத்தட்ட இன்னொரு 3 வருஷம் போச்சுன்னா 50 வருடங்கள், ஒரு ஹாஃப் அ செஞ்சுரி. ஒரு தலைவர் மறைந்த பிறகும் அவரை பற்றி பேசி இத்தனை பேர் கூடியிருக்காங்கன்னா அவரோட கொள்கை இன்னும் வாழ்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அவரோட கொள்கையில தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் எங்களோட மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்களுடன் ஆறுமுக தொண்டமான் அவர்களுடன் நெருங்கிய பழகி இருதரப்புக்கு ஒருத்தர் ஒருத்தர் காலப்பகுதியில் பக்கபலகமாக இருந்து கடந்த காலங்களை பயணிச்சார். அதே மாதிரி கௌரவ சுமந்திரன் அவர்களை சொல்லாம போக முடியாது. பல ஆலோசனைகள், சட்ட ஆலோசனைகள், காலத்துக்கு ஏற்ற சூழ்நிலை எடுக்க வேண்டிய முடிவுகள் அவரோட கலந்துரையாடி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எடுத்துள்ளார். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பாலமாக வடகிழக்கு மக்களுக்கு தேவையான நேரத்தில் கண்டிப்பாக எப்போதும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மலையகத்தில் இருந்து இருக்கிறோம். மலையகத்தில் இருக்கிற இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுக்கு தேவையான நேரத்தில் எப்போதும் தமிழரசு கட்சி இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த நட்பு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. தந்தை செல்வா அவர்களோட லட்சியத்தை இன்னைக்கு முன்னின்று எடுத்துக்கொண்டிருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா அவர்களே ஐயா அவர்கள், கௌரவ சுமந்திரன் அவர்கள், கௌரவ சாணக்கியன் அவர்கள், கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை இலங்கை ஃபுல்லாக நிலைநாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த நேரத்தில் கிழக்கு மாகாண ஆளுநருங்கிற முறையில் அவங்களோட பயணங்கள் எதிர்காலங்களில் இன்னும் வெற்றி பெற்று அவங்களுக்கு தேவையான எந்த உதவிகளும் இந்த நேரம் செய்ய நாங்கள் காத்திருக்கோம்னு சொல்லி இந்த நேரத்தில் மலையகத்திலையும் நான் இப்போ ஒரு சுமந்திரன் ஐயா, அவர் மாவை சேனாதிராஜ ஐயா, குகதாசன் ஐயா, சாணக்கியன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் மற்றும் ஸ்ரீதரன் ஐயா பேசி மலையகத்திலையும் தந்தை செல்வா அவர்களுக்கு 47வது நினைவு வருடம் நடத்த இருக்கலான்னு நாங்கள் இன்னைக்கு முடிவு பண்ணியிருக்கோம். அதில் இங்கே இருக்க அனைவருக்கும் அழைப்புதல் கொடுத்து நீங்களும் வந்து அங்கே கலந்துக்கிட்டு அவரோட புகழை மென்மேலும் அடுத்த வர தலைமுறைக்கு கொண்டு போகிற பயணங்களில் கண்டிப்பாக நாங்களும் இருப்போம்னு கூறி, அதே மாதிரி விரைவில் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பொருத்தமான இடத்துல தந்தை செல்வாவோட சிலை அமைப்பதற்கு தமிழரசு கட்சியோடு சேர்ந்து நாங்களும் ஒத்துழைப்போம்னு கூறி, மேலும் இந்த நட்பு காலங்கள் கடந்து கட்சிகள் கடந்து தொடர்ந்து தந்தை செல்வா அவர்களோட கொள்கை, அவர் மறைந்த அன்னைக்கு மறைந்த சாமிமூர்த்தி தொண்டமான் ஐயா அவர் வாழ்க்கையில வந்து மிகுந்த வேதனை, எப்படி வந்து குடியுரிமை இழந்தப்ப நாங்கள் வேதனைப்பட்டோமோ அதே மாதிரி அவர் மறைந்த அன்னைக்கு முழு மலையகமும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைமையில மனவேதனை அடைந்ததுங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய கடமையில் நான் இருக்கிறேன்னு கூறி, மேலும் எனக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு மிக்க நன்றின்னு கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.